ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவிற்கும் அன்பிற்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் தாருங்கள். நண்பர்களுக்கு இந்த யூடியூப் சேனலை அறிமுகம் செய்து வையுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கள். அன்பு மிக்கவர்களே, நாம் இன்று பாஸ்கா காலம் ஐந்தாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்க இருக்கிறோம். இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு முடிய உள்ள வசனங்கள். திருத்தூதர் பவுல் தன்னுடைய முதலாவது நற்செய்தி பயணத்தை பர்னபாவோடு இணைந்து அவர் தொடங்கினார். அவர்களோடு மார்க்கு யோவான் எனப்படுகிறவரும் உடன் வந்தார். அவர் இடையிலேயே கலந்து கொண்டார். அவருக்கு இந்த பணி மிகவும் கடினமானதாக இருந்தது. அவர் இடையிலேயே அவர்கள் விட்டு போய்விட்டார். ஆனால் பர்னபாவும் பவுலும் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டு பல இடங்களை சென்று அவர்கள் சந்தித்து அங்கே நற்செய்தியை ஆற்றினார்கள். பவுலுடைய ஒரு பாணி முதலில் யூதர்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிப்பது, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாது போகவே பிற இனத்தவருக்கு போய் நற்செய்தியை அறிவிப்பது என்று அவருடைய பாணியை வைத்திருந்தார். மட்டுமல்ல, ஒவ்வொரு நகரத்திலும் அவர் அங்கே ஒரு சபையை உருவாக்கி அந்த சபைக்கு மூப்பர்களை தலைவர்களாக அவர் ஏற்படுத்தினார். அவர்களை அவர் உற்சாகப்படுத்தினார். அதைத்தான் பார்க்கிறோம். நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார். எப்படி நாம் வேதனைகள் வழியாகத்தான் இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மகத்தான கருத்து. சிலுவை இல்லாமல் மீட்பு இல்லை. சீடனப்படுகிறவன் தன்னலம் துறந்து நாள்தோறும் சிலுவையை சுமந்து அவன் இயேசுவை பின்பற்ற வேண்டும். ஆக இந்த போதனை அங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் மறைக்கலகத்தின் காலத்தில் இருக்கிறார்கள். பல்வேறு வகையான துன்பங்கள், வேதனைகளை அனுபவிக்கிறார்கள். பவுலடியாரும் தன்னுடைய வாழ்க்கையிலே யூத சங்கத்தால், யூத சமயத்தால் மற்றும் அரசுகளால் பல்வேறு துன்பங்களுக்கு அவர் உள்ளானார். தனிப்பட்ட வாழ்விலும் துன்பங்கள், அவருடைய பணி வாழ்விலும் துன்பங்கள், உருவாக்கிய சபைகளில் துன்பங்கள், அவர் சந்திக்கிற துன்பங்கள் பல இடங்களில் நமக்கு சொல்லப்படுகின்றன. ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று முடிய, மேலும் இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று முடிய உள்ள வசனங்களில் நீளமாக நாம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக ஒன்றை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கொலோசியர் ரெண்டு இருபத்தி நான்கு, உங்களுக்காக நான் படும் துன்பங்களில் இப்போது மகிழ்ச்சி கொள்கிறேன். திருச்சபையாகிய தம் உடலின் பொருட்டு கிறிஸ்து பட வேண்டிய பேதனை வேதனைகளில் இன்னும் குறைவாயிருப்பதை என் உடலில் நிறைவாக்குகிறேன். என்ன ஒரு அழகு பாருங்கள்.
திருச்சபை என்பது கிறிஸ்துவனுடைய உடல். இந்த கிறிஸ்துவனுடைய உடல் வேதனைப்படுகிறது. அந்த வேதனையில் நானும் பங்கெடுத்து நான் அதை நிறைவாக்குகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அவருடைய கண்ணீர் நிறைந்த ஒரு பதிவை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் நான்கு பத்து, இந்நாள் வரை நாங்கள் பசியாயிருக்கிறோம், தாகமாயிருக்கிறோம், ஆடையின்றி இருக்கிறோம், அடிபடுகிறோம், தங்க இடமின்றி இருக்கிறோம், எங்கள் கையால் பாடுபட்டு உழைக்கிறோம், பிறர் எங்களை பழித்துரைக்கும் பொழுது நாங்கள் ஆசி கூறுகிறோம், எங்களை துன்புறுத்தும் பொழுது நாங்கள் பொறுத்து கொள்ளுகிறோம், எங்களை தூற்றும் பொழுது நாங்கள் உறவாடுகிறோம், இவ்வுலகத்தின் குப்பை போல ஆனோம், அனைவரிலும் கழிவிடையானோம், இதுவரை எங்கள் நிலை இதுவே. அதாவது மீட்பு பணியில், மறைபரப்பு பணியில் துன்பங்களின் பங்கு என்ன என்பதை நாம் உணர்தல் வேண்டும். தன்னுடைய முதல் நற்செய்தி பயணத்தின் உச்சத்திலே அவர் எல்லாருக்கும் ஊக்கம் ஊட்டுவதுதான், வாழ்க்கையில் துன்பங்கள் உண்டு. பெரிய வெள்ளி இல்லாமல் நாம் வந்து ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாட முடியாது. சிலுவை இல்லாமல் உயிர்ப்பை நாம் காண முடியாது. ஆகவே துன்பங்கள் வழியாகவே இறையாட்சிக்குள் நாம் நுழைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு படிப்பினை, அது பணிவாழ்விலிருந்து உருவாகி வந்த படிப்பினை. தமஸ்கு நகர் சாலையிலே அவர் சந்தித்த இயேசு துன்புறுத்தும், நீ துன்புறுத்தும் இயேசு நான் என்பதுதான். ஆகவே அப்படிப்பட்ட அந்த செய்திகள் இங்கே நமக்கு சொல்லப்படுகின்றன. இரண்டாவது, ஒவ்வொரு ஊரிலும் அவர் வந்து மூப்பர்களை ஏற்படுத்துகிறார், நல்ல அமைப்புகளை உருவாக்குகிறார். இன்றைக்கு நாம் வந்து சின சினடல் சர்ச் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். பங்கேற்பு அமைப்புகள், நமக்கு பொதுநிலையினுடைய பங்கேற்புகளை பற்றி நிறைய பேசுகிறோம். பவுலடியார் அந்த காலத்திலே எப்படி ஒரு அமைப்புகளை உருவாக்கி எல்லாருக்கும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் வந்து நோன்போடு கூடிய இறைவேண்டல், நாம் தவக்காலத்திலே சிறப்பாக பார்த்திருக்கிறோம். நோன்போடு கூடிய இறைவேண்டலுக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மை இருக்கிறது. அவ்வாறு நோன்போடு கூடிய ஒரு இறைவேண்டல், அதாவது வழிபாட்டு பணிகள், அதை போல எருசலேமில் வாழக்கூடிய ஏழைகளுக்கு அன்பு பணிகள், தர்ம பணிகள், இவை எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கின்றன. அவர் ஆட்களை அருள்பொழிவு செய்கிறார். அவர்கள் கடவுள் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் செய்கிறார். இவ்வாறு தங்கள் வழியாக கடவுள் செய்த நன்மைகளுக்கு, பிற இனத்தவர் நடுவில் அவர் ஆற்றிய நன்மைகளுக்கு நன்றி சொல்லுதல் இன்றைய முதல் வாசகம். அது ஒரு ஆய்வு போல அமைந்திருக்கிறது, அது ஒரு படிப்பினை போல அமைந்திருக்கிறது, ஒரு கதையினுடைய முத்தாய்ப்பு போல அமைந்திருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு அது உந்தி தள்ளுவதாக இருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்கள். அது புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் பற்றி பேசுகிறது.
திருவெளிப்பாடு நூல் நமக்கு தெரியும், துன்புறும் கிறிஸ்தவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த நூலில் உச்சத்தில் துன்பத்திலேயே நாம் வாழ்ந்து வீழ்ந்துவிடப் போவதில்லை, மாறாக நமக்கு புதிய விண்ணகம் மலரும், இந்த மண்ணகம் புதிதாய் மலரும் என்கிற கருத்து வலியுறுத்தப்படுகிறது. உலகிலே நீதிக்கும் அநீதிக்கும் போராட்டம், உண்மைக்கும் பொய்க்கும் போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் போராட்டம். இந்த போராட்டத்திலே ஒரு நாள் நீதி வெல்லும், உண்மை வெல்லும், நன்மை வெல்லும். அந்த கருத்தினை உச்சமாக, ஒரு கதையின் உச்சமாக இந்த இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே யோவான் அழகாக படம் பிடித்து காண்பிக்கின்றார். திருச்சபையின் இறுதி வெற்றி, அதில் இயேசு அரசாளுவார், ஆளுகை புரிவார் என்று திருவெளிப்பாடிலே நமக்கு அழகாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது இங்கே புதிய விண்ணகம் மலரும், புதிய மண்ணகம் மலரும், புதிய எருசலேம் மலரும் அப்படிங்கிற ஒரு கருத்து அழகாக சொல்லப்படுகிறது. திருச்சபைதான் புதிய எருசலேம். அது விண்ணகத்தை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொள்கிறது. இந்த பயணத்திலே பல போராட்டங்கள், அது துன்பத்துயரங்களை சந்திக்கும். இதன் மக்கள் ரத்தம் சிந்துவார்கள், தியாகம் புரிவார்கள், தங்களையே விரும்பி அவர்கள் கையளிப்பார்கள். ஏனென்றால் இம்மானுவேலராகிய கடவுள் நம்மோடு இருக்கிறார். அவருடைய உறைவிடம் மனிதரிடையே இருக்கிறது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள். அப்படி ஒரு நெருங்கிய உறவிலே, அன்பிலே, வாழ்விலே நாம் தொடர்ந்து பயணிப்போம். யோவான் நற்செய்தியாளரை பொறுத்த மாத்திரத்தில் அவர்தான் இந்த திருமுகங்களை எழுதியவர். அதே கருத்து யோவான் திருவெளிப்பாட்டு நூலிலும் இழையோடுகிறது. அதாவது விண்ணகத்தில் மாத்திரம் வரப்போவதல்ல ஒரு புது வாழ்வு, அது இங்கேயே இப்பொழுதே நம்மிலே மலர்ந்து விடுகிறது. இதை நாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால் பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் சொல்லித் தருகிற ஒரு அவேர்னஸ், அதாவது ஒரு விழிப்புணர்வு, இந்த மனித வாழ்க்கையில் நாம் கொண்டிருக்க வேண்டிய ஒரு மகத்தான ஆன்மீக விழிப்புணர்வு அது என்ன என்பதனை அது கோடிட்டு காட்டுகிறது. அப்படிப்பட்ட பரவசத்திற்குள், அப்படிப்பட்ட பேரின்பத்திற்குள், அப்படிப்பட்ட இறை அனுபவத்திற்குள் நாம் கடந்து சென்று வெற்றியில் வாழுதல் வேண்டும் என்பதனை சொல்லித் தருகிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் அப்படிப்பட்ட வெற்றி உண்டு. அதைத்தான் யாக்கோபு அவர் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லுவார், இந்த உலகத்தில் துன்பங்கள் உண்டு, ஆனால் இறுதியில் நம் அனைவருக்கும் வெற்றி வாகை சூட்டப்படும். நாம் சோதனைகளை மன உறுதியோடு தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அப்படிப்பட்ட அந்த வெற்றி இங்கே அழகாக படம் பிடித்து நமக்கு ஒரு வரைபடமாக காண்பிக்கப்படுகிறது. நாம் இப்பொழுது நற்செய்திக்கு வருகிறோம். இன்றைய நற்செய்தி மிகவும் சிறிய ஒரு நற்செய்தி பகுதிதான். யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய உள்ள வசனங்கள். புதிய கட்டளை, அன்பு கட்டளை என்பதாகும். முதலாவதாக இதனுடைய பின்னணியை நாம் பார்த்து விடலாம். பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது முடிய உள்ள வசனங்களிலே யூதாஸ் இஸ்காரியோத்து ஆண்டவரை காட்டி கொடுக்கிறார். சாத்தான் உள்ளே நுழைகிறான். சாத்தானின் தூதனுக்கு இப்பொழுது அனுமதி வழங்கப்படுகிறது. இருள் ஆட்சி செய்யும் நேரமாக அது இருக்கிறது. அவன் நற்கருணையை பெற்றுக்கொண்டு அவன் இருளுக்குள் போய்விட்டான். அங்கே ஒரு டென்ஷன், ஒரு டென்ஸ்டு சிச்சுவேஷன் அந்த மேலறையில் அவர்கள் உணவருந்துகிற அந்த அறையில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை விரைவில் போய் செய் என்று ஆண்டவர் சொல்லிவிடுகிறார். ஆண்டவருக்கு அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் தெரியும். இப்பொழுது காலம் மிகவும் குறுகியதாக இருக்கிறது. இயேசு உடனடியாக பாடுகள் படுவதற்காக அவர் வந்து கையளிக்கப்பட இருக்கிறார். அவர் தன்னையே மனமும் வந்து கையளிக்க போகிறார். ஆகவே காலம் குறைவாக இருக்கிறது. இந்த ஒரு குறுகிய காலத்திலே அவர் ஒரு இறுதி பேருரை ஆற்றுகிறார். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு அந்த பேருரை நமக்கு நீண்ட பேருரையாக விவரித்து தரப்படுகிறது. அந்த பேருரைக்கு ஒரு முன்னுரையாக, அந்த பேருரைக்கு ஒரு அறிமுகமாக, ஒரு தொடக்கமாக இன்றைக்கு இந்த புதிய கட்டளை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதில் வசன வசனமாக நாம் பார்த்து விடுவது நலம் பயக்கும். யோவான் பதிமூன்று முப்பத்தி ஒன்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அவன் வெளியே போன பின், எவன்? யூதாஸ் இஸ்காரியோத்து. இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. யோவான் நற்செய்தி நன்கு அறிந்தவர்கள் அறிவார்கள். ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள அதிகாரங்கள் அது வந்து புக் ஆஃப் சைன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது, அடையாளங்களின் நூல் என்று. பதிமூன்று முதல் உள்ள அதிகாரங்கள் புக் ஆஃப் குளோரி, மாட்சியின் நூல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாட்சி இங்கே இடம்பெறுவதனை நாம் பார்க்கின்றோம். இயேசு வந்து அந்த நெருக்கடியான சூழலை அவர் வந்து மானிட மகன் மாட்சி பெறப் போகிறார் என்று அவர் சொல்லுகிறார். மீட்பின் திட்டம் இங்கே வந்து ஒரு திரை விலகி நமக்கு அங்கே காண்பிக்கப்படுகிறது. சிலுவையின் பாடுகள், சிலுவையில் அறையப்படுதல் என்பது தோல்வி அல்ல, அது ஒரு மாட்சி என்று இங்கே ஒரு மறுவாசிப்பு செய்யப்பட்டு நமக்கு ஒரு நம்பிக்கையூட்டும் நற்செய்தியானது கொடுக்கப்படுகிறது. அந்த மாட்சியில் மானிட மகன் அவர் வந்து கடவுளோடு நெருங்கிய ஒரு நிலையில் அவர் மாட்சி பெறுவார். நெருங்கிய நிலை என்று சொல்வது என்ன? அவருடைய கீழ்ப்படிதலும் அவர் விண்ணக தந்தை மீது கொண்டிருக்கிற அந்த அன்பும் அந்த நெருக்கமும் தான். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். வசனம் முப்பத்தி ரெண்டு, கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார் என்று அவர் சொல்லுகிறார்.
இந்த வசனத்துல மூன்று தடவைகள் மாட்சி, மாட்சி, மாட்சி எனப்படுகிற வார்த்தை வருவதனை நாம் பார்க்கின்றோம். இந்த மாட்சி என்பது நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் சுட்டி காட்டுகிறது. அதாவது இயேசுனுடைய பாடுகள், சிலுவை, இயேசுனுடைய சிலுவையில் அறையப்படுதல், இயேசு மாட்சி பெறுதல், இயேசு விண்ணகம் செல்லுதல். ஆக இந்த அனைத்தையும் இது சுட்டி காட்டுவதாக இந்த பகுதியை நாம் பார்க்கலாம். இதுலேயும் மீண்டும் நாம் பார்ப்பது என்னவென்றால், இயேசுவுக்கும் தந்தைக்குமான அந்த உறவு அது வந்து இன்செப்பரபிள், பிரிக்க முடியாத ஒரு உறவாக இருக்கிறது. அதைத்தான் அவர் இங்கே அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். வசனம் முப்பத்தி மூன்று, இந்த இடத்திலே மீண்டும் பிள்ளைகளே, லிட்டில் சில்ட்ரன் எனப்படுகிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மீண்டும் நான் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். லிட்டில் சில்ட்ரன் எனப்படுகிற வார்த்தை வந்து சகோதரர்களே, தோழர்களே, நண்பர்களே என்றும் அதனை நாம் மொழிபெயர்க்க முடியும். இதை வைத்துக் கொண்டு இயேசுவை அப்பா என்று அழைத்து விடக்கூடாது என்பதனை நாம் கடந்த வாரத்திலே பார்த்திருக்கிறோம். இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். இயேசு எவ்வளவு நெருக்கமாய் பேசுகிறார் என்பதற்கு தான் அந்த வார்த்தை அல்லாமல் வேறு எதற்கும் அல்ல. ஆகவே அவர்கள் வந்து ஒரு டிஸ்ஓரியன்டா, ஒரு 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 அனீசியா இருக்கிறாங்க. அவர்கள் அந்த இயேசுவர் பிரிந்து போக போகிறார். ஆகவே அந்த சூழலை இயேசு இங்கே மாற்றுவதற்கான ஒரு வார்த்தைகளை அவர் பேசுகிறார். ஏறக்குறைய இதற்கு ஒத்த வார்த்தைகளைத்தான் யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கிலே ஆண்டவர் பேசியிருப்பார். நான் அதை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் காண மாட்டீர்கள். நான் இருக்கும் இடத்திற்கு உங்களால் வரவும் இயலாது. இதை கேட்ட யூதர்கள், நாம் காண முடியாதவாறு இவர் எங்கே செல்ல போகிறார்? ஒருவேளை கிரேக்கரிடையே சிதறி வாழ்வோரிடம் சென்று கிரேக்கருக்கு கற்றுக் கொடுக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. யூதர்களும் இந்த கேள்விகளை அவர்கள் கேட்டார்கள். யூதர்களுக்கும் அவர் அன்றைக்கு பதில் சொன்னார். ஆனால் அந்த பதில் வேறு. இப்பொழுது அவருக்கு நெருக்கமான சீடர்களுக்கு இப்பொழுது இருக்கிற சூழலிலே அவர் சொல்லுகிற பதில் வேறு. இந்த பதிலானது சீடர்களை தயாரிக்கிறது, சீடர்களை ஆசுவாசப்படுத்துகிறது என்று நாம் சொல்லலாம். வசனம் முப்பத்தி நான்கு, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆக நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறார். லேவியர் நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இந்த கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு புதிய கட்டளை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் இதில் புதியது இருக்கிறது. இயேசுவே வலியுறுத்தி சொல்லுகிறார், நான் புதிய கட்டளை தருகிறேன். அது என்ன என்பதை அந்த வசனத்தை நாம் சற்று ஆழமாக படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் அப்படிங்கிறது ஒரு புதிய கட்டளை. ஆனால் இங்கு அழுத்தம் எங்கே பெறுகிறது? நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல. அதற்குள்ளே என்ன இருக்கிறது? இயேசுனுடைய தியாகம் இருக்கிறது, சாக்ரிஃபிஷியல் லவ். இயேசுனுடைய தற்கையளிப்பு இருக்கிறது, செல்ஃப் கிவிங் லவ், தன்னையே கையளித்து விடுகிற, முழுமையாய் ஒப்பு கொடுத்து விடுகிற அன்பு இருக்கிறது. அங்கே ஹம்பிள் சிம்பிளிசிட்டி, எளிமை, தாழ்ச்சி இருக்கிறது. ஆகவேதான் இந்த பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு முடிய உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், இயேசு சீடருடைய காலடிகளை கழுவுவார். இந்த அன்பு, இயேசுனுடைய அன்பு நமக்கு விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு தருகிற அன்பு. அதுதான் தனித்துவம். ஆக நான் இப்படி அன்பு செய்திருக்கிறேன் என்றால் நீங்கள் அப்படி அன்பு செய்யுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுவதுதான் இதனுடைய தனித்துவம். இந்த உலகத்திலே அன்பை குறித்து நிறைய பேசப்படுகிறது, நிறைய எழுதப்படுகிறது அன்பு. ஆனால் அன்பு மிகச் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்று நாம் சொல்ல வேண்டும். அன்புடைய முழு தன்மை உணர்ந்து கொள்ளப்படவே இல்லை. இந்த உலகத்தில் பேசப்படுகிற அன்பு எல்லாம் கண்டிஷனல், வரம்புக்கு உட்பட்டது. அது வந்து தன்னலம் நிறைந்தது, அது வந்து பலனை எதிர்பார்த்திருக்கிற ஒன்று. ஆனால் இந்த மேல் மாடியில் இந்த சிலுவை மரணத்திற்கு முன்பாக இயேசு சொல்லிலும் செயலிலும் காட்டிய இந்த அன்பு உண்மையிலேயே அவரிலிருந்து வெளிப்படுகிற ஒன்று. அதைத்தான் இது அழுத்தமாக நமக்கு சொல்லித் தருகிறது. கடைசி வசனத்திற்கு நாம் வருகிறோம். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். இதுதான் அன்புக்கான ஐடென்டிஃபையிங் மார்க், அன்புக்கான ஒரு அடையாளம், அன்புக்கான அளவுகோல், அன்புக்கான வரையறை, அன்புக்கான இலக்கணம், அன்புக்கான விதி, அன்புக்கான சூத்திரம். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதுதான் அன்பை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நிறைய பேர் வந்து அன்பை பற்றி கோட்பாட்டு ரீதியாக நிறைய அறிந்திருப்பார்கள். இல்லை என்றால் அவர்கள் வந்து ஆன்மீக வரங்கள் நிறைய பெற்றிருப்பார்கள், அல்லது அறநெறி வாழ்க்கையிலே அன்பு பணிகளிலே ரொம்ப சிறந்து விளங்குவார்கள். ஆனால் இயேசு தெளிவாக சொல்லி விடுகிறார், ஒருவன் என்னுடைய சீடன் என்பதற்கான அளவுகோல் என்ன? நிறைய அறிந்து வைத்திருக்கிறான், நிறைய அள்ளி கொடுக்கிறான், நிறைய அவன் மேடைகளில் ஏறுகிறான் என்பதா? அல்லவே அல்ல. அவர் வந்து கிறிஸ்துவை போன்ற அன்பை வெளிப்படுத்துவதுதான் என்று அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிடுகிறார். ஆகவே this love is public, this love is observable and this love is unifying. இது எல்லாருக்குமானது, இது வந்து கடைபிடிக்கக்கூடியது, இது நம் அனைவரையும் ஒன்றிணைக்கிற ஒன்று என்பதனை நாம் உணர்கிறோம். இந்த சிறிய பகுதி நமக்கு கடவுளுடைய மாட்சியை, கடவுளுடைய அன்பை நமக்கு எடுத்துச் சொல்லுகிற ஒரு பகுதியாக இருக்கிறது. இது இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை மாட்சி என்று முத்திரை குத்துகிறது. அதற்கு ஒரு புதிய மொழி நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே கிறிஸ்தவர்கள் துன்பங்களை கண்டு அவர்கள் மனமுடைந்து போய்விட தேவையில்லை. அவர்கள் வந்து கிறிஸ்துவை போல சாட்சிகளாய் அவர்கள் திகழுதல் வேண்டும். ஆகவே நாம் கற்றுக்கொள்கிற படிப்பினைகளை எப்பொழுதும் மீண்டும் சுருக்கி பார்த்து விடலாம். ஒருவன் இயேசுவினுடைய சீடன் என்பதற்கு அன்புதான் அளவுகோல். அந்த அன்பு தியாகம் நிறைந்ததாய் இருக்க வேண்டும். அந்த அன்பு சான்று பகர்வதாய் இருக்க வேண்டும். அந்த அன்பு செயலில் அது விளங்குதல் வேண்டும். அப்படி கிறிஸ்துவை போல நாம் அன்பு செய்து வாழ அழைக்கப்படுகிறோம். உயிர்த்த கிறிஸ்துவை நாம் இப்பொழுது கொண்டாடுகிறோம், அனுபவிக்கிறோம். அந்த உயிர்த்த கிறிஸ்து உதிர்த்த அமுத மொழிகளை நாம் சிந்திக்கிறோம். கிறிஸ்து என்றால் அன்பு, அன்பு என்றால் கிறிஸ்து, கிறிஸ்து என்றால் கடவுள். ஏனென்றால் கடவுள் கண்ணாடி, கடவுளுடைய முகம், கடவுளுடைய இரக்கத்தின் முகவரி இயேசு கிறிஸ்து. அன்பாய் கடவுள் இருக்கிறார் என்றால் அந்த அன்பை கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில முழுமையாக காண்பித்து விட்டார். நாமும் அன்பின் பணியாளர்களாய் இந்த உலகத்தில் சான்று பகர்வோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய பாஸ்கா கால நல்வாழ்த்துக்கள். ஆமென்.